விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எட்டாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரமும், ஐந்தாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரமும், நாலாம் இடத்தில் ராகுவும் மற்றும் பத்தாம் இடத்தில் கேது. இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு வேலையிலேயும் கவனம் தேவை. மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு குறைபாடு என்று இல்லாட்டாலும் குழப்பத்தினால் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போய் முடியும். திருமண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காதலர்களுக்கிடையே சண்டை சச்சரவுகள் வரலாம். புதிதாக திருமணமான தம்பதிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த குரு பகவான் மனதளவில் நிறைய குழப்பத்தையும், நமக்கு தெரியாத நபர்களிடத்தில் நம்ம தொழில் செய்பவதோ அல்லது வந்து திருமண விஷயத்திலேயோ கவனமாக இருக்கணும். வழக்குகள், விசாரணைகள் என்று தேவையில்லாத சம்பவங்களில் நாம் போய் முடிவடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகுவும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஆகையினால் எட்டாம் இடத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலேயே சில பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. rahu kethu peyarchi விருச்சிக ராசி நேயர்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் நாலாம் இடத்திலையும் கேது பகவான் பத்தாம் இடத்திலையும் சஞ்சாரம். ஆகவே இவர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நாலாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் தவறான நட்புகளையும் மற்றும் தவறான ஒரு முடிவையும் எடுக்க செய்யும். ஆகவே வேலையிடத்திலையும் கவனம் தேவை. சக ஊழியர்களிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ராகு பகவானின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருப்பதனால் வீடு, வண்டி, வாகனங்கள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்தில் கேது வருவதனால் வேலையிடத்தில் சில பிரச்சனைகளும் அவப்பெயர்களும் வந்து போகலாம். ஆகவே விருச்சிகராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், rahu ketu peyarchiயாக இருக்கட்டும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ராகு கேதுவுக்கு இவர்கள் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை அனுதினமும் வலம் வருவது நல்லது. பன்னிரண்டு முறை வலம் வந்து இந்த விநாயகரை வழிபாடு செய்ய உங்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியடையும்.